ஆ காலை வணக்கம், good morning.
Good morning, good morning.
என்ன பரபரப்பாக இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ க்ளீனாக இருக்குது.
நீங்களாம் நல்லா தூங்கினீங்க. நான் அஞ்சு மணிக்கு எழுந்தேன். என்ன சமைக்கணும்ல, நேற்று தான் எடுத்துகிட்டு வந்தது சாப்பிட்டோம்.
அஞ்சு மணி
இப்போ
இருந்தாலும் இவ்வளோ டயர்டில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு
எழுந்து வெளியெல்லாம் எப்படி இருந்தது எல்லாம் எடுத்து வச்சு பெருக்கிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, இதை பாரு எவ்வளோ பாத்திரம்
மொத்தமாக காலி பண்ணியாச்சா?
எல்லாம் கழுவி போட்டு சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டு டீ போட்டு ரெடியாக வச்சுட்டு இப்போ மறுபடியும் நான் சூடு பண்ணி எப்படி அங்கே கோயம்புத்தூரில் வச்சுட்டு உங்களுக்காக காத்துன்னு இருக்கணும்.
ஆ
ஆனால் அந்த வெயிலுக்கு ப நான் பச்சை தண்ணியே குளிக்க மாட்டேன்டா,
ஆனால் ஆனால் டீ வந்து டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து பாக்கெட் பால், இங்கே மாட்டுப்பால் ஃப்ரெஷ்ஷாக.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கறந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம், கீழே கீழவே கறந்து கொடுக்குறாங்க, அப்படியே நமக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால் வந்து கொஞ்சம் நீ இருக்கும்போது அந்த டேபிளுக்கெல்லாம் வேறு ஒட்டணும்ல, அதெல்லாம் ஒட்டிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டா தானே, அதுக்காக தான்.
ம்
குளிக்கிறதுக்கு எவ்வளோ காய வச்சு இப்போ சூடாக இருந்தால் தானே கோயம்புத்தூரில் சொல்கிறது.
இது நாங்கள் பல வாட்டி சொல்லுவோம், என்னம்மா இவ்வளோ கொதிக்க. நானும் சுடு தண்ணியில தான் குளிப்பேன், ஒத்துக்கிறேன். நான் பச்சை தண்ணியெலாம் தொட மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா கொதிக்க கொதிக்க ஊற்றுவாங்க.
ஆனால் அது ஆரம்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்து நல்லா கொதிக்க வச்சதான் வெயில் காலமாக. ஆனால் இங்கே இப்போ பாரு இவ்வளோ காலையில் நான் அஞ்சரை மணிக்கு குளித்தேன், அவ்வளோ சில்லுன்னு குளிச்சேன் நான்.
ஆமாம், இங்கே குளிப்போம். ஆ ஆனால் தண்ணி கூலிங்கே இல்லை பாரு.
நல்லா இருந்து, அதாவது இந்த வெயிலுக்கு அவ்வளோ இதமாக இருக்குங்க குளிக்கிறதுக்கு சூப்பராக.
ஆ ம் அம்மா என்னம்மா பிளான் இன்னைக்கு சமையல்?
இன்னைக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் கறியெல்லாம் வந்து கிராமம் இல்லையா, சூப்பராக இருக்கும்.
ம் சரி,
இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, அதனால போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்து சாப்பாட்டுக்கு, ஏன்னா நேற்று ஃபுல்லாக டிஃபன் தானே, சப்பாத்தி இட்லி தான் சாப்பிட்டோம் மூணு வேளையுமே.
சாப்பாடு வச்சு. ஆமாம், முடியல.
அதனால தான் நான் காலையிலே வந்து அரிசி ஊற வச்சிட்டேன்.
ம் ஆ
இப்போ அப்பாவுக்கு டீ கொடுத்துட்டு அவர் குடிச்சிட்டு போய் மட்டன் வாங்கிட்டு வந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உனக்கு மட்டன் குழம்பு வச்சு சோறு இன்னைக்கு.
ம் அதேவா செம விருந்து தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காலையிலேயே மட்டன் அதுவும். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு டீயை கொடுத்தாங்கன்னா டீயை குடிச்சிடலாம்.
நைட்டை பிரியா இல்லை நைட்டை பிரியா ஃபோன் பண்ணி சொன்னேன், பிரியா இனிமேல் மாப்பிள்ளை கூப்பிட்டு வாரானாங்க வந்துரு, நல்லா விருந்து தான் பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறேன் நான்.
அடேங்கப்பா. ஆமா, ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது கிலோமீட்டர் தான். அம்மா எல்லாம் ஒண்ணுதாம்மா,
ஏ இருந்தாலும்டா
நானும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான்மா.
கரெக்டு. ஆனால் ட்ரெயின் இங்கே வருது இல்லை, அவங்க ஊர்ல ஏறினாங்கன்னா
ஓ, எங்க ஊர்ல இருந்து யாருனாலும் வரும், கோயம்புத்தூர்ல இருந்து. எவ அவங்க ஊரையும் ஊரையும் எங்க ஊர்ல பிரிச்சு பேசிட்டாங்க. ஐயோ.
கோயம்புத்தூர்ல ஏறினா சேலத்துல இறங்கணும். ஆனா பிரியா ஊர்ல இறங்குனா நேரா ஓமலூர்ல இறங்குவாங்க.
அப்படி பாருங்கப்பா.
அப்பா போயிட்டு வண்டியில கூட்டிட்டு வந்துடுவாரு.
ஓ அப்படி.
அந்த அளவுக்கு வசதியா இருக்கு.
ஆ சரி சரி.
டீ நல்லா கொதிச்சிருச்சு. எப்போ அப்பயே நான் கொதிக்க வச்சிட்டேன். நல்லா இஞ்சிலாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறேன். இப்போ டீ வந்து வடிகட்டிக்கலாம்.
அவ்வளோதான். வாங்க, உங்களுக்கு வந்து வெளியே வந்து இயற்கையோட இயற்கையாக வந்து டீ வச்சு குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்க போகிறோம். அப்பாவுக்கு வந்து பெட் டீ கொடுத்துட்டாங்க.
நம்ம வெளியே போயிட்டு நல்லா காத்தோட்டமா இயற்கையோட குடிக்கலாம் வேணா டீ.
ஆமாம் பாருங்க.
நல்லா சில்லுன்னு நல்லா உக்காந்து டீ குடிப்போம். எவ்வளோ நாள் ஆச்சப்பா இந்த மாதிரி உக்காந்து ஃப்ரீயா.
பாரு சாரு நடுவில் நான் வந்து டீப்பாய் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மாதிரி அங்கே.
ஆமாம், தூணு நல்லா. நானும் அப்போ அப்படிதான் உக்காந்து டீ குடிப்போம்.
இது வந்து இது வந்து எனக்கு
சாமி இங்கேயே சாப்பிடுவோம் அழகாக உக்காந்துன்னு.
இது வந்து எனக்கு இந்த சேர்.
காலையில் நல்ல வெயில் அப்படியே எப்படி தெரியுமா வரும் கிழக்கு அப்படியே சூப்பராக வரும் நல்லா.
ம் ம் ஆமாம், இதுதான் கிழக்கு. கிழக்குலேருந்து உதிச்ச சூரியன் மூஞ்சிலே பளிச்சுன்னு அடிக்கும் உனக்கு.
ம் எழுந்தோடனே நல்லா பசுமையாக தான் பார்ப்போம். டீ குடிச்சிட்டு நம்ம போய் அப்பா போய் மட்டன் வாங்கி வந்து சமைக்கலாம்.
ம் சரிம்மா.
ம்
நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிருங்க ஃப்ரீயாக.
ஆமாம், அதெல்லாம் நானே நான் காமிச்சிக்கிறேன் எல்லாம் ஃபுல்லாக. நான் போயிட்டு நானும் அப்போ ஃப்ரீயாக இருப்பல.
என்ன இவங்க பொறுமையாக போவாங்க, பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு மூலிகை செடியெல்லாம் இருந்தால் பார்த்து சொல்லுவாங்க.
ம் நல்லா சொல்லு. ஏன்னா இப்போ இன்னும் நமக்கு நேரமும் இல்லையா, காலை இன்னும் நிறைய வேலை அப்படியே இருக்குது.
அப்புறம் வீட்டுக்கு தேவையான கீரைகள் வேறு. ஆமாம். ம்
அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அப்படியே போயிட்டு காடெல்லாம் சுற்றி பார்த்துன்னு வரலாம்.
மா மட்டன் வாங்கிட்டு வர சொன்னீங்க, மட்டனும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம். ம்
மட்டன் வந்து கோயம்புத்தூரை விட நூறுரூவா அதிகமாக இருக்குது. தொள்ளாயிரம் ரூபா இங்கே மட்டன் கிலோ.
அப்படியா? அங்கே எட்நூறு, நம்ம ஏரியாவெலாம் எழுநூறு அறுநூத்தம்பது வரல.
அங்கே எட்நூறுவாய்க்கு தானே வாங்கினோம். ஆறுநூறு எழுநூற்றம்பது ஆறுநூற்றம்பது.
பரவாயில்ல, கிராமத்துலேயே அதிகம் இல்லை.
பா
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை குண்டால சோறு வடிச்சு. சாதம் வந்துருச்சு, இப்போ வெடிச்சிடலாம்.
மட்டனும் செஞ்சிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு புடி தான் காலையில். வழுக்காதம்மா.
இப்படி தான் வெடிப்பேன் நான். வெடிச்சிட்டு டம்ளர் வச்சு விட்டா நான் இப்படி தான் செய்வேன்.
ம் ம்
தண்ணி ஒழுகுது இல்லை.
சின்ன கிளாஸ் வைமா.
ஆஹா, இது சரியாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், அப்போ தான் தண்ணி வந்துக்கும்.
ஓ வச்சிருக்கேன் ஆல்ரெடி.
இது இப்படி தான் நான் வெடிச்சு விடுவேனே.
நல்லா நல்லா டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு.
நான் அப்படியே வச்சா தண்ணி ஃபுல்லாக ஒழுகிடும்.
ஆ
சாதமும் வந்து கஞ்சி கட்டாத நல்லா வெடிச்ச மாதிரி இருக்கும்.
ஸ்கிட் ஆச்சு, கீழே விழுந்துடும் கிளாஸ், இல்லை பாத்திரம்.
ஆ விழாது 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 விழாது.
ஓ அதான் நினச்சி வச்சிட்டீங்க. இதுமா மட்டன் குழம்பா?
ம்
சரி, நீங்கள் மட்டன் குழம்பு ஒரு பக்கம் செய்யுங்க. நானும் அப்பாவும் போயிட்டு அது ஒட்டுறத டேபிளுக்கு ஷீட்லாம் ஒட்டணும்னு சொன்னார்.
ஆமாம், நல்லா இருக்குடா பீஸு.
ஆ
ஏ எவ்வளோடா இது?
அரை கிலோ.
ஆனால் அரை கிலோன்ற பற்றி ஒரு கிலோ மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆ ஆ அப்படிதான் தெரியும் உனக்கு. அரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு நானூற்றம்பது ரூபா அரை கிலோன்னாங்க.
ஏ ஆ ஆ ஓ ஓ சரி.
ரவுண்டாக ஐநூறுரூவாய்க்கு போட்டாங்க ஐம்பது கிராம் வச்சு. ஐம்பது கிராம்மா, அதில் ஒரு பீஸ் கூட வராதுமா.
ஆ அதேதான். சரி.
ஆனால் கறி நல்லா இருக்கு.
ஆ
சரிம்மா, அந்த டேபிளுக்கு ஷீட்லாம் ஒட்டணும்னு சொன்னார்.
நான் இங்கே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் மட்டன்லாம் கிடைக்கும்.
ஆமாம்மா.
வியாழக்கிழமை கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு நாள்.
அப்படியா?
வியாழக்கிழமை தான் நிறையா வெட்டுவாங்க.
சிக்கன் மட்டும்தான் எல்லா நாளும் கிடைக்கும். ஆ
ஆமாம். சரி, நீங்கள் போய் அதை ஒட்டுங்க, நானும் வரேன், ஹெல்ப் பண்ணுறேன்.
ம் ம் டேபிளில் வந்து ஆல்ரெடி பழசெல்லாம் வச்சுருந்தோம். ஒரு இதுக்கு மேலே ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ஷீட்லாம் ஒட்டியிருந்தோங்களா, அப்போ வந்து பிச்சுட்டார்.
ஆமாம்.
அது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு.
ஆ ஒட்டுது அப்படியே ஒரு மாதிரி, அதெல்லாம் போயிடுச்சு.
அதிலோட பிச்சதனோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா அரிச்சு போயிருக்கு, பிசு பிசுன்னு ஒட்டுது.
ம் ம்
ஒரு வேளை வெயிலில் வச்சா கொஞ்ச நேரத்துக்கு அப்படி போயிடுமோ என்னன்னு தெரியல.
இதை பிடிச்சிட்டுமா?
ஸோ அதனால் இப்போ இதை ஒட்டலான்னு சரிங்களா. இந்த மாதிரி ஒரு அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணி ஒரு சைஸ் முதல்ல பார்த்து செக் பண்ணிக்கிறோம்.
எங்க போச்சு?
இதெல்லாம் வால் ஷீட்டு இருக்குங்களே, வால் வால்பேப்பர்ஸ் அமேசானில் வாங்கினது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது.
போதுமா?
இன்னும் இந்த ஜிக்கு வாங்க. இப்போ அளவு தான் அளவு தானே செக் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
ம் போதும்பா. ஒட்டிக்கிச்சுப்பா. இதை ஒரு ஆள் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
இது வந்து கரெக்டான அளவு அப்படி ஒட்டிக்கலாம். அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒட்டிட்டீங்களா?
ம்
ஒரு பக்கம் பத்து வருஷம் ஆயிருக்குல்ல, இந்த அதிகமாக இருக்கும் இந்த டேபிள் வாங்கி.
அப்படியா?
ஆ
ம்
டேபிள் வாங்கி பத்து வருஷம் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், இந்த டிசைன் தான்.
இதுதான் ஒரிஜினல் பூ டிசைன்.
பத்து வருஷம் இருக்கும் இது வாங்கி.
ஏன்னா இதான் விலை கம்மி ஹோட்டல் டேபிள்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள்.
இதில் கூட மேலே கூட வரட்டு பரவாயில்ல.
இன்னும் இன்னும் கொஞ்சம் இது மேலே.
இல்லை இல்லை, எனக்கு எஜ்ஜு இங்கே வேணும்.
ஆ
ம் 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 ஒரு ஏஜ் கரெக்டாக இருக்குதுல்ல?
அங்கே அங்கே யாருன்னா இறக்கிங்க. ஆ அதே மாதிரி பாருங்க பாஸ், சூப்பராக இருக்குது.
இங்கே இந்த பக்கம் நல்லா இருக்குடா. இங்கே பாரு, நான் வரலையா கட்டியும் அதுக்குள்ளேயும்.
என்னாச்சு இங்கே?
எல்லாம் அதுதான் அந்த டேபிள் அந்த மாதிரி.
எல்லாம் நல்லா தான் இருக்குது. டேபிள் இங்கே இருக்குது.
ஓஹோ, இது நல்லா நைஸாக இருக்கு.
ம் பார்த்தீங்களா, பூ போட்ட டேபிள் புது டேபிள் ஆயிடுச்சு, உடன் டேபிள். இதிலெல்லாம் ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும். எப்படியும் கரெக்டாக பண்ணிவிடுவாங்க எங்கள் அம்மா பாருங்கள்.
சமையல் செஞ்சு வைக்கிறதுக்கு தானே இது.
சமையல் செஞ்சு வைக்கிறதுக்கு.
இது சமையல் செஞ்சு வச்சு வைக்கிறதுக்கு.
ஆ என்னதுமா கையிலேயே வச்சுட்ருக்கீங்க?
என்ன கலக்கா பிடுங்கும் போது வா வா பிரியம்மா வா பிரியம்மான்னு கூப்பிட்டாங்க.
ம்
என்னால் தான் வர முடியலையா. கலக்கா பிடிங்கிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த வருஷம் புல் நிறையா இருந்ததுனால கலக்காவே வரலையா.
ம்
அப்புறம் பச்சை கலக்கா கொடுத்தாங்க, வேக வச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா சுட்டு சாப்பிடுங்க.
உனக்கு தெரியுமா, பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஊரில் கும்பாபிஷேகம் நடக்குது திங்கக்கிழமை, தெரியுமா தகவல்?
இங்கேயா? இந்த ஊர்லையா?
ஆ பத்திரிக்கைலாம் கொடுத்து போனாங்களே.
அப்படியா?
ஆ ஆனால் அன்னைக்கு கல்யாணத்துக்கு சென்னையில் இருப்பீங்க திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம்.
பரவாயில்லையா நான். ஓ ஐயோ பாரா. ஆ இந்த ஊர் கோயில்லையா?
ஆமாம்
நாங்கள் இல்லையே, அன்றைக்கி சென்னைக்கு போகிறோமே, என்ன பண்ணுறது?
ஆமாம், கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
கல்யாணத்துக்கு போகிறோம். சரி வந்துட்டு கூட போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை.
ஆனால் சொன்னோம் ஒரு ஏழு மணி ஏழரைக்கெலாம் வந்துடுவோம், வந்துட்டு வேணால் கோயிலுக்கு வரோம் அப்படின்னு சொன்னோம்.
ம் ஆ அவ்வளோதான். சரி.
திங்கக்கிழமை காலையில் தான் கும்பாபிஷேகம்.
ம் சரி.
ம் நம் பன்னெண்டு நாள் அது இருக்கும், ஒரு வாரத்துக்கு தானே
நம்ம சாயந்தரம் வந்துடுவோம்.
இல்லை நாற்பத்தெட்டு நாள்
அதோட.
நாற்பத்தெட்டு நாள்
பூஜை பண்ணுவோம்
ஓ
நாற்பத்தெட்டு நாள் பூஜை இருக்கும்.
ஒவ்வொருத்தரும்.
அதிலிருந்து கும்பாபிஷேகத்துலேருந்து
ஆமாம், கும்பாபிஷேகத்தில் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே கோயிலுக்கு
சரி
அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போகணும்.
நீங்கள் ஒட்டிங்க, நான் வந்து பூண்டுலாம் உரிக்கிற குழம்பு ரெடி பண்ணணும்ல.
டைம் ஆகுது, பசி.
ம்
காலையிலே எழுந்திரிச்சிட்டேன் எனக்கும் ஏழு மணிக்கெலாம்.
ம்
கொட்டாவியை போகிற இருக்கு காலையில்.
ஏழு மணிக்கெல்லாம் எழுந்துட்டியா? இங்கெல்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறோம்.
நீங்கள் எந்திரிக்க போகிற அம்மா தான் எந்திரிப்பாங்க.
நான் எழுந்துக்கிறேன்டா.
ஏம்மா எந்திரிக்கிறாரம்மா?
நேற்றுக்கு உடம்பு டயர்டு. கேள அம்மா கேள.
ஆமாம் டயர்டு தான்.
எந்திரிப்பாரா காலையில்?
ஆனால் டீ வச்சுட்டு எழுப்பணும்.
ஆ
டீ இல்லாமல்லாம் எழுந்துக்குன்னு சரித்திரமே இல்லை
காலையில் டீ
பால்
எனக்கு தெரியும்.
கொடுத்துட்டாங்கன்னா
கறக்கிறதே ஆறு மணிக்கு, இவருக்கு அஞ்சு மணிக்கு எப்படி எந்திரிப்பு டீ கொடுத்து நைட்டே
அஞ்சு மணிக்கு கொடுத்தாலும் நான் எழுந்து உட்காரக்கூடாது வெளியே.
இல்லை நாங்கள் வந்து சாயங்காலம் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம்.
வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ம்
சாயங்காலம் டீ குடிக்கிறதுக்கும் காலையில் சீக்கிரமாக டீ வேணுன்றதுனால காலையில் வாங்க மாட்டோம்.
சா சாயந்தரம் அரை லிட்டர் வாங்கினா நைட்டுக்கும் அதான் சாயந்தரமும் காலையிலும் சரியாக போயிடும் எங்களுக்கு.
சாயங்காலமே வாங்கி வச்சுக்குவோம் பால். ஆ ஆ சரியாக போயிடும் அதுதான். ம் ம் சரி.
ஓகேம்மா, இம்மி பேலன்ஸ் இது ஒட்டிட்டு நீங்கள் அதுக்குள்ளே சமையல் பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட்டுலாமா?
ம் ம்
நம்ம மட்டன் குழம்பு இடித்து செய்கிறீங்க ஏதோ?
இல்லை மிக்சியெல்லாம் கழுவணுமா, அதுக்கெல்லாம் டைம் ஆகும்.
ம் தட்டி போட்டு செஞ்சுக்கலாங்கிறீங்களா?
சரி ஆ அதனால இந்த கல்லெண்ணெய் பற்றி எப்படி இருக்குது?
இஞ்சியும் பூண்டும்.
தேங்காய் எண்ணெய் மாதிரி.
ம்
போன முறை வந்தப்போ பாட்டி வீடு கலகா பிடிங்கி கல்லெண்ணெய் கொடுத்தாங்க.
ம்
எண்ணெய் இல்லை கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்பா கிளம்புனாரா, இரு பிரியாப்பா நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ சரி சரி.
கல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறேன்.
கடலெண்ணெய் கல்லெண்ணெய்.
ம் கடலை எண்ணெய்.
அம்மா முதல்ல அப்படி தானேம்மா ஊருங்களில் வாங்கி செய்கிறது.
ஆமாம், செக்காடி தான் எண்ணெயிலே இதை நம்மளே செக்கெல்லாம் ஆடணும்.
அம்மா கா எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுல இங்கே போய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து கடலை எண்ணெய் தானே வாங்கிட்டு வருவோம் போயிட்டு.
ஆ அதுதான். அதுக்கப்புறம் தான் கோல்டு வின்னர் கோல்டு வின்னரா.
இப்போ தான் எல்லாம் ரீஃபைண்ட் ஆயிலு.
இஞ்சி பூண்டு இடித்து போட்டுடலாம். கல் இல்லை, அங்கே இருக்கிற கல் எடுத்துன்னு வரலாம்னு நினச்சேன்டா நான்.
ம்.
அப்பா வந்து வேணாம், வேணும்னா கூட நூறுரூபா தானே வாங்கிக்கலாம். நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்தா நான் இங்கேயே கல் இருக்குது.
<laughs>
கொஞ்சம் பெருஞ்சீரகம். இந்த ஸ்டவ் அவ்வளோ நல்லா எரியும் தெரியுமா?
ஆமாம்மா, இந்த ஸ்டீல் ஸ்டவ்வு.
இதெல்லாம் சொல்ல பத்து வருஷத்துக்கு மேலே ஸ்டவ் இதெல்லாம். ஆனால் இன்னமும் வச்ச உடனே வர பத்து நிமிஷத்தில் சாதம்லாம் ஆகிடும்.
ம். டீ நல்லா பிடிக்குதுமா இதில் வேகமாக.
ஆமாம், நல்லா பெருசாக இதுவாகும். இஞ்சி பூண்டு வந்து இடிச்சு தான் சேர்த்தேன்ல, நல்லா இதுவாகிடுச்சு. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஏதோ மசாலாலாம் போடாமல் செய்யாமல் இந்த பக்கம் வந்து மட்டன் வேக வச்சு வச்சிட்டேன் நான்.
ம்.
லேட் ஆகுதுன்றதுனால வேக வச்சுட்டேன்.
ம். ம்.
வதக்கிட்டு தாளித்து மிளகாத்தூள் போட்டு செய்ய வேண்டியது தான். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகிடும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் கூட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு சிம்பிளான மட்டன் குழம்பு
ஆ, சிம்பிளான மட்டன் குழம்பு பேர். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு.
வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம்.
ம்.
தனியாத்தூள் ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். அப்படி அப்படியே இருக்கா எல்லாம் நல்லா பூச்சி பிடிக்காம?
ஆமாம் ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன்ல, அரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
ம்.
அப்பாவுக்கு நல்லா கசாயம் வச்சு கொடுக்கணும் போல இருக்குது. வீடியோ எடுக்கும் போதே இருமினேங்கிறாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம்,
கறி தேவையான அளவு. அப்பாவுக்கு என்னம்மா குழம்பு சாப்பாட்டுக்கு?
கரம் தக்காளி தொக்கு இருக்கே,
ஏய், மட்டன் மசாலாவா கரம் மசாலாவா?
தக்காளி தொக்கு இது ஆ கரம் மசாலா, மட்டன் மசாலாலாம் இல்லை.
ஸோ இதை வச்சு செய்யலாம், அவ்வளோதான்.
ஆமாம், உப்பு வந்து நான் மட்டன் கூட வந்து வேக வச்சுட்டேன். உப்பு போட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
உப்பு நல்லா இருக்கா? அவ்வளோதானம்மா?
மசாலா நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம வேக வச்சு மட்டன் கறி தண்ணியோடு சேர்த்துக்கலாம்.
ம்.
தண்ணி தான் டேஸ்ட்டு.
அவ்வளோதான். நல்லா அலசி ஊற்றிக்கோங்க.
ம் ஏன்னா தண்ணியாக தான் வைக்க போகிறோம் சாப்பாட்டுக்கு.
ஆமாம், அவ்வளோதான்.
தேங்காய் எல்லாம் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல.
அப்படியே வச்சுக்கோமா, நல்லாயிருக்கும், சூப்பராக. கொஞ்சமாக தண்ணி அலசி.
சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து அப்பாக்கு நேற்று வச்ச குருமா, நேற்று வச்ச தக்காளி தொக்கு தான்.
தக்காளி தொக்கு நிறையாவே இருக்கு. ஏம்மா?
ஆனால் திட்டுவாங்க, திட்டினா கூட பரவாயில்ல, வேஸ்ட்
மா இல்லைம்மா, ரொம்ப சூப்பராக இருக்கும் தக்காளி தொக்கு. ஓகேவா?
அதனால வந்து இதுவே போதும்னு சொல்லிட்டாரு அப்பா.
ஆமாம்.
சொல்லிட்டாரு
பா அப்பா அப்படின்னா அப்பா ரெடி. சாப்பிட பசிச்சா சாப்பிட்டுக்க சொல்லு.
இந்த சூடு பண்ணிடுறேன், எல்லாம் ஒன்றா சாப்பிட்டுக்கலாம்.
ம் சரிம்மா, இது கொதிக்கிட்டோம்.
ம் ஆ சரி சரி.
நாங்கள் கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.
சூப்பராக இருக்குதும்மா. இங்கே பாரும்மா, செமையாக இருக்குது.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம். அப்படியே கடாயோட கொண்டு போகிறோமா?
ஆமாம், சாப்பிட்டு மீதி வந்து கிண்ணத்தில் வச்சுக்க வேண்டியதுதான்.
சூப்பர். இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி. எல்லாரும் வாங்க, அப்பாவுக்கு தக்காளி தொக்கு. இன்னைக்கு ஒரு புடி. தக்காளி தொக்குல என்னடா ஒரு புடி.
ம்.
சாம்பார் செஞ்சா கூட திருப்தியா சாப்பிடுவார் போலம்மா.